அண்மை செய்தி. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஆறாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தொடர்ந்து கனமழை பெய்து வந்த நிலையில நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்த நிலையில கடந்த இரண்டு வாரங்களாகவே நீர்வரத்து மழையின் தாக்கம் சற்று குறைந்ததுனால நீர்வரத்து படிப்படியாக இரண்டு வாரங்களாகவே குறைந்து வந்தது. தமிழக எல்லையான பில்லிகுண்டு, அஞ்செட்டி, கேரட்டி, நாட்ராப்பாளையம் பகுதியில தொடர்ந்து இரண்டு நாட்களாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. நேற்று மாலை தமிழக எல்லையான பில்லிகுண்டுக்கு நீர்வரத்து நாலாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக அதிகரித்து ஆறாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. மேலும் பாத்தீங்கன்னா இரண்டு வாரம் கழித்து தற்போது ஒகேனக்கல் பகுதியில நீர்வரத்து ஆறாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளதுனால சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது தண்ணீர் ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழக எல்லையான வடகிழக்கு பருவமழை மீண்டும் துவங்கியுள்ளது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தண்ணீரின்றி வறண்டு போயிருந்த நிலையில தற்போது ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன். ஒகேனக்கல் அருவியில் நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. ஒகேனக்கல் அருவியில் நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பில்லிகுண்டு பகுதியில் கனமழை பெய்து வருவதால் மேலும் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என தகவல் வெளியாகியிருக்கிறது. பில்லிகுண்டு பகுதியில் ஒகேனக்கல் அருவியில் நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரம் கனஅடியாக அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பில்லிகுண்டு பகுதியில் கனமழை பெய்து வருவதால் மேலும் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.